ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து egg fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃப்ரைட் ரைஸ்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி ஈஸியாக மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நான் ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு பேருக்கான அளவு செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவை கூட்டிக்கிங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை வந்து ஓவர் குக் ஆகக்கூடாது, கொஞ்சமாக குக் ஆனால் போதும். அதுக்கப்புறமா பொடி எண்ணெய் இருக்குன்னா பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் வந்து நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து மீடியமான காரமாக தான் செய்கிறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுப்போம். வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து குக்கு ரொம்ப ஆகக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் இருந்தால் போதும். அடுத்தது வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக முட்டைக்கோஸ், நீல வாக்குன்னு வெட்டின கேரட், பொடியாக நறுக்கின பீன்ஸ். நீங்கள் இது கூட கேப்சிகம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அந்த மூணு வெஜிடபிள்ஸ் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு காயை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். காய் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் தான் குக் ஆகணும், ரொம்ப வந்து ஓவர் குக் ஆகக்கூடாது. ஸோ நம்ம அந்த ஆயிலேயே கம்மி பண்ணி வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது வேக வச்ச அரிசி, நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அந்த அரிசி வந்து ஒரு கப் போட்டு கலந்து விட்டுக்கலாம். அரிசி வந்து இப்போ ரைஸ் கூட அந்த வெஜிடபிள்ஸ் எக்ஸ் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் கொஞ்சம் அந்த கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டு கிடைக்கும். அடுத்தது கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சிக்கன் மசாலா, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அப்புறமா பெப்பர் மசாலா. இது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஹெச்சு கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து மீடியமான காரம் தான், அதனால் வந்து எல்லாம் அளவாக போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா ரைஸ் கூட கலந்து விடுங்க. நல்லா வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா சாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி சாஸ் சேர்த்துப்போம். அடுத்தது கொஞ்சமாக ரெட் சில்லி சாஸ், கூடவே கொஞ்சமாக டார்க் சோயா சாஸ் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுவோம். கடைசியாக சாஸ் சேர்க்கிற போதும் நல்லா அந்த ஹை ஃப்ளேமில் குக் ஆகி வரும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளோதான், எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து தூவி விட்டுக்கலாம். இது ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கூட அதை கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது இல்லாதனால கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். அவ்வளவுதான். இப்போ நான் வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். லாஸ்ட்டாக நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக கேரட்டும் கொத்தமல்லி தழையும் போட்டிருப்பேன். அவ்வளோதான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்டியான ஒரு ஃப்ரைட் ரைஸ் ரெடி.